வணக்கம். இன்றைய செய்திகள். ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்ற வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கு ஜெயலலிதா ஆன்மா தோல்வியைத்தான் தரும் என்று மறைமுகமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சாபம் விட்டுள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் பிரிந்தவர்களை மறப்போம் மன்னிப்போம் என மீண்டும் இணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பத்து நாட்கள் கெடு விதித்தார். இதனால் அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. செங்கோட்டையன் விவகாரம் குறித்து பழனிசாமி கருத்து சொல்லாத நிலையில் சட்டசபையில் அவருக்கு அடுத்த நிலையில் உள்ள ஆர் பி உதயகுமார் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறும்போது, அதிமுக பாஜக கூட்டணியில் ஏதாவது குழப்பம் ஏற்படுத்த முடியுமா என முதலமைச்சர் ஸ்டாலினின் பகல் கனவிற்கு சில பேர் இரையாகி அங்கே பிரச்சனை உள்ளது, பிளவு உள்ளது என மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இது போன்ற சவால்களை சாதனையாக பொதுச் செயலாளர் பழனிசாமி மாற்றிக் கொண்டிருப்பதை சிலர் பொறுக்க முடியாமல் அவதூறு, புரளி, கதை, கட்டுரை, கற்பனைகளை பரப்பினார்கள். அது இன்று புஸ்வானமாகி போனது. பழனிசாமியின் எழுச்சி பயணத்தை கண்டு சிலருக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டு இருக்கலாம். அது தங்கள் இயலாமையால் ஏற்படும் பொறாமை. ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுக செல்வாக்கிற்கு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என கனவு காணும் வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கு ஜே ஆன்மாவும் மக்களும் தோல்வியைத்தான் தருவார்கள் என்றும், எழுச்சி பயணத்தை மடைமாற்றம் செய்ய வயிற்றெரிச்சல் மனிதர்கள் இங்கே சென்றார்கள், அங்கே சென்றார்கள், அவரை சந்தித்தார்கள், இவரை சந்தித்தார்கள் என்று செய்தி வருகிறது. ஆனால் அந்த அமித்ஷாவே பழனிசாமி வீட்டில் விருந்து சாப்பிட்டுவிட்டு பழனிசாமி தலைமையில் ஜே ஆட்சி மீண்டும் மலரும் என பறைசாற்றிவிட்டு சென்றார் என்றும், அதிமுக மக்கள் இயக்கம் இதை கட்டி காத்து வரும் பழனிசாமிக்கு வாழ்த்துப்பா பாடாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் அசைத்து பார்க்கலாம் என்று கனவு கண்டால் தோற்பது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். அவரை மாற்றுவோம் இவரை மாற்றுவோம் என சொல்பவர்களை எல்லாம் மாற்றிவிட்டு பழனிசாமி ஒருவர்தான் முதல்வர் என்று மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்றும் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தில் கிரேட் ஏ இன்ஜினியர் பணியிடங்களுக்கான தேர்வு அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாகவும், இதற்கு ரசாயனம், எலக்ட்ரிக்கல், கருவியியல் பிரிவுகளில் அறுபத்தைந்து சதவீத மதிப்பெண்களுடன் பிஇ பிடெக் முடித்தோர் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்குள் W W W dot I O C L dot com என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உயிர்கழிவு மறுசுழற்சி ஆலையை கண்டித்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்தான அவரது அறிக்கையில், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் தொழில்பேட்டையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவ உயிர்கழிவு மறுசுழற்சி ஆலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பொதுமக்களின் எதிர்ப்பால் இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டது.
இந்த ஆலை அமைக்கப்பட்டால் சுற்றுச்சூழல் பாதிப்பு, தொற்று நோய், உயிர்கொல்லி நோய் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். திமுக ஆட்சி முடியும் நிலையில் இப்போது இந்த ஆலை கட்டுமான பணிகளை வேகப்படுத்தி வருவது வேதனை அளிக்கிறது. இது கடும் கண்டனத்திற்கு உரியது. மருத்துவ உயிர்கழிவு மறுசுழற்சி ஆலை கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்த தவறிய திமுக அரசையும் சிவகங்கை மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டித்து அதிமுக சார்பில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு மானாமதுரை தாலுகா அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். இதில் கட்சியினர், பொதுமக்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆலத்துடையான்பட்டி ஊராட்சியில் நூற்றாண்டு விழா கண்ட ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு விடுமுறை கொடுத்து திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடத்தி இருக்கிறது. திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகள் கூட பலிகடா ஆக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே பரிதாப நிலையில் இருக்கிறது. அந்த துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் படிக்கும் பள்ளிக்கு விடுமுறை அளித்து திமுகவின் விளம்பர நிகழ்ச்சிகள் நடத்தும் அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கிறது. இதற்கு முதல்வரின் பதில் என்ன என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் ஐந்து முறை வெளிநாடு சென்று வந்துள்ளார். அவர் தொழில் முதலீட்டை ஈர்க்க செல்லவில்லை, தொழில் முதலீடு செய்ய சென்றுள்ளார். முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தால் எத்தனை தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வந்துள்ளது, எத்தனை பேருக்கு வேலை கிடைத்துள்ளது என்ற என்னுடைய கேள்விக்கு பதில் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அத்துடன் வெளிநாடு சென்றபோது தொழில் ஒப்பந்தங்கள் போட்டு முதலீடு செய்து முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளதாக பச்சை பொய் சொல்கிறார். திமுக ஆட்சியில் முழுக்க முழுக்க விளம்பரமே நடக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அதிமுக ஒன்றிணைவதற்கு முழு ஒத்துழைப்பு தருவேன் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு எந்த ரூபத்தில் எப்படிப்பட்ட முயற்சிகள் வந்தாலும் அதை நான் முழு மனதுடன் வரவேற்கிறேன். அதற்கு முழு ஒத்துழைப்பும் தருவேன். அதிமுக ஒன்றிணைந்தால்தான் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியும் என நினைக்கும் அனைவருடைய கருத்தும் வரவேற்கக்கூடியது. அந்த எண்ணம்தான் அனைவரின் மத்தியிலும் உள்ளது. கட்சி ஒன்றிணைந்தால்தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் எண்ணம் நிறைவேறும். இதில் மாறுபட்டு நிற்பதற்கான காரணம் என்னவென்று எடப்பாடி பழனிசாமியிடம்தான் கேட்க வேண்டும். பழனிசாமியை தவிர முதல்வர் வேட்பாளராக யாரை அறிவித்தாலும் மீண்டும் கூட்டணிக்கு வருவேன் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியது ஆழமான கருத்து. என்னை பொறுத்தவரை கட்சி ஒன்றிணைவதற்கு எந்தவித டிமாண்டும் நான் வைக்கவில்லை. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை. எதிர்காலத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதிமுக ஒன்றிணைந்தால் பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வீர்களா என கேட்கின்றனர். அது தொடர்பாக பேச வேண்டிய பல பிரச்சனைகள் உள்ளன. ஆறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன.
அவையெல்லாம் நிறைவேறும் பட்சத்தில் நாங்கள் யோசனை செய்வோம் என்றும், கட்சியை ஒருங்கிணைப்பதற்காக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எடுத்திருக்கும் முயற்சி உறுதியாக வெற்றி பெறும், அவரிடம் தினமும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.